Yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று, கடவுள் அமைத்து வைத்த மேடை நினைக்கும் கல்யாண நாளை. இப்படி ஒரு பாட்டு Tamil சினிமாவில் இருக்குது. ஏன் இந்த பாட்டை பாடுறேனாக்கா, இப்போ அர்ஜுன் மகள் ஐஸ்வர்யாவுக்கும் தம்பி ராமையாவுடைய மகன் உமாபதிக்கும் நடந்த திருமணம் தான் கோலிவுட்டில் டாக் ஆஃப் the news. அப்படி ஒரு பிரம்மாண்டமான கல்யாணமா, அப்படி ஒரு பிரமாதமான கல்யாணமா, மிகப்பெரிய செலவுல மிக மகிழ்ச்சிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. இன்னும் சற்று நேரத்தில் பத்திரிகையாளர்களை மணமக்கள் வந்து சந்திக்க போகிறாங்க. அதுக்கு முன்பு இந்த வீடியோ போட்டு போகலான்னு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த திருமணத்தில் நிறைய கான்ட்ராஸ்டுகள் இருக்குது, நிறைய சந்தோஷமான செய்திகள் இருக்குது. என்னென்னா, அர்ஜுன் வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர், பெரிய ஆக்ஷன் கிங். அதெல்லாம் தாண்டி அவர் பிறந்தது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு, சுதந்திர தினம் அன்று ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் அவருடைய பர்த்டே. அந்த ஆகஸ்ட் பதினஞ்சு பிறந்தது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே இந்தியாவை நேசிக்கிற, உண்மையிலேயே சுதந்திரத்தை கொண்டாடுற ஒரு மனிதன். அவர் படங்கள்லேயே நிறையா பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் போன்ற படங்களில் வந்து ஒரு இந்தியாவை, தேசத்தை நேசிக்கிற மாதிரியான வசனங்கள், காட்சி அமைப்புகள்லாம் வரும். அப்படி ஒரு நடிகர். அப்படி உள்ள ஒரு தன்னுடைய மகளை வேறொரு ஜாதி சார்ந்த ஒருவர் காதலித்து செய்தி அறிந்து அதை வந்து அதுக்கு முட்டுக்கட்டை போடாமல், ஜாதி மதம்னு மனசுக்குள்ள அவர் நினச்சிக்காம உண்மையிலேயே அவர் வந்து இந்த சமத்துவத்தை வந்து நேசித்து தனது மகளை வந்து உமாபதிக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க வந்து சம்மதித்தது வந்து பெரிய மனசு, நல்ல மனசு. இந்த சைடு thambi ramaiah வந்து மிகப்பெரிய ஆள்லாம் கிடையாது, மிகப்பெரிய செல்வந்தர்லாம் கிடையாது. மிகப்பெரிய ஆள்னா ப பணத்தளவில் சொல்கிறேன், பெரிய சொத்து பத்துகள்லாம் இல்லை. நடிகராகி தான் அவர் வந்து சம்பாதிச்சிருக்கார் கொஞ்சம் தவிர, அதுக்கு முன்பு ரொம்ப ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் தான். இன்னும் சொல்லப்போனால் அவர் அவருடைய ஒரு பேட்டி எடுக்கிறப்ப அவர் சொன்னார், நாங்கள் அவ்வளோ வறுமையில் வந்தோம், எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணன் தம்பிகளுக்குள்ள வந்து உருண்டையாக பிடிச்சி கொடுப்பாங்க. ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு உருண்டை அப்படிதான் கணக்கிட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தனது வறுமையை ஏழ்மையை வந்து சொல்லியிருப்பார். அப்படி இருந்தவர் சினிமாவுக்கு வந்து இயக்குனராக மாறுறாரு. அவர் வந்து மனுநீதிங்கிற ஒரு படத்தை இயக்குனார். அதன் பிறகு வடிவேலு நடித்த இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் படத்தை அவர் தான் இயக்குனார். வடிவேலுக்கு நிறைய படங்களில் டைலாக்கு நகைச்சுவை வசனங்கள் எழுதி கொடுத்தது thambi ramaiah தான். வடிவேலும் thambi ramaiah ஒரு கட்டத்தில் வந்து அப்படி இரு ஒற்றுமையாக இருந்தாங்க, அவ்வளோ நட்போடு இருந்தாங்க. ஆனால் அந்த இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் படம் வந்த பிறகு ரெண்டு பேருக்கு நிறைய நட்பு வந்து பிரிஞ்சிருச்சு, மிகப்பெரிய சண்டையே ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருந்தவர் மைனா என்கிற படம் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துது. சிறந்த நடிகர்னு பேர் வாங்கினார். தொடர்ந்து குணச்சித்திர வேடங்கள்லாம் நடித்தார், நகைச்சுவை வேடங்கள் நடிச்சுட்டு வர்றாரு. தேசிய விருதும் அவர் நடிப்புக்கு வாங்கிட்டாரு. இப்படி thambi ramaiahவோட பேக்ரவுண்டு முன்னேற்றங்கள் வேற மாதிரி இருந்தாலும் அர்ஜுனுடைய பின்னணி வந்து வேற. அவர் மிகப்பெரிய செல்வாக்கோட இருக்கிறவர். அது சினிமாவிலும் சரி வெளி உலகத்துலையும் சரி பெரிய செல்வாக்கோட இருக்கிறவர். இங்கே போரூர் பக்கத்தில் கிரகம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயிலே கட்டியிருக்காரு. ஒரு பண்ணை வீடு மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஒரு பல ஏக்கர் அளவில் அந்த இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இப்போ உமாபதி ஐஸ்வர்யாவுடைய கல்யாணம் நடந்தது. மேலதாளம், இசை கச்சேரிகள், நடனம் ரொம்ப அற்புதமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் என்னன்னாக்கா அந்த வீடியோ கிளிப்பிங் நீங்கள் பாருங்கள். ஐஸ்வர்யா, அதாவது ஐஸ்வர்யா வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. தாலி கட்டும்போது, அதே மாதிரி மாலை மாற்றிக்கும் போது, சின்ன சின்ன விளையாட்டுகள் ஈடும்போது போது அந்த மணமேடையில் ஐஸ்வர்யாவுடைய முகம் வந்து அவ்வளோ பிரகாசமாக இருக்குது. ஏன்னாக்கா தான் ஆசைப்பட்டவரை வந்து அடைஞ்சிட்டோம், நினைச்சது காதல் வந்து நிறைவேறிச்சு, இதுக்கு வந்து அப்பா அம்மா வந்து பெற்றோர்கள் எல்லாருமே வந்து கிரீன் சிக்னல் காட்டிட்டாங்க, எந்த ஒரு நெருடலும் முரண்பாடும் இல்லாமல் நல்ல விதமாக கல்யாணம் முடியுது அப்படிங்கிற சந்தோஷமும் பூரிப்பும் அவங்களுடைய முகத்தில் சிரிப்புல தெரிஞ்சுது. அதே மாதிரி thambi ramaiah ஃபேமிலிக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அர்ஜுனுக்குமே அவ்வளோ சந்தோஷம். நான் தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது அப்படிங்கிற ரேஞ்சில் அந்த உமாபதியை கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றதும், மகளுக்கு தாரை வார்த்து கொடுக்குறதும், இப்படி ஒரு அற்புதமான ஒரு கல்யாணமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இரு தரப்பிலுமே வந்து பூரண சம்மதத்தோட பூரண மகிழ்ச்சியோடு அந்த திருமணம் இனிதே நடைபெற்றிருக்கு.
கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு பல பேருக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான பல கோடி செலவில் இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருக்காரு அர்ஜுன். இன்விடேஷன் மட்டுமே ஒரு இன்விடேஷன் மட்டுமே கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ரூபாய் செலவாயிருக்குது. திரையுலகம், அரசியல் பிரமுகர்கள், இலக்கியவாதிகள் எல்லாத்துக்குமே வந்து பத்திரிக்கை வச்சு ஜாம் ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடித்து ரிசப்ஷனையும் நடத்த முடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட மாணிக்கம், கோமேதகம், மாணிக்கம் இதெல்லாம் மகள் நகையில் வச்சு அதை போட்டு பார்த்து அழகு பார்த்துருக்காரு. அதேமாதிரி மாப்பிள்ளைக்கு வந்து பெரிய காரு, கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை கோடி ரூபா செலவில் இது ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காராம். வந்து வரதட்சணையாலாம் இல்லை, அன்பின் நிமித்தமாக வந்து தன்னுடைய மாப்பிள்ளை உமாபதிக்கு வந்து அர்ஜுன் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி அந்த கல்யாணம் கோலாகலமாக நடந்திருக்குது. நம்மளை விட அந்தஸ்தில், நம்மளை விட வசதியில் வந்து குறைவான ஆள் தான் thambi ramaiah அப்படிலாம் நினைக்காம, எந்த பாகுபாடும் பார்க்காம மனம் மூந்து சம்மதிச்சு thambi ramaiahவை சரிக்கு சமமாக நினச்சி அவர் சம்பந்தியாக ஏற்றுக்கிட்டு அவரோடையும் அவ்வளோ அன்பொழுக பேசி சிரித்து மகிழ்ந்து இந்த கல்யாணத்தில் அவர் வந்து உறவாடினதெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்து அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். அந்த வீடியோ வந்து இன்னும் டிவியில் வந்து முழுமையாக வந்து வெளிவரப்போகுது. இப்போதைக்கு நம்மளும் வந்து நம்ம இதுலேயும் இந்த வீடியோ கிளிப்பிங் போட்டிருக்கோம். ரொம்ப பிரமாதமாக நடந்திருக்கு. அது பார்க்கவே நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கத்து பார்த்தா thambi ramaiah மகன் உமாபதிக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் அதை தாண்டி இந்த சந்தோஷத்தை ரெண்டு பேரும் வேறு வேறு வகுப்பை சார்ந்தவர்கள், வேறு வேறு அந்தஸ்தை சார்ந்தவர்கள்னாலும் முழு சம்மதத்தோட வந்து ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஆசைப்பட்டதை அந்த பெற்றோர்கள் வந்து அனுமதித்து அவங்கள வந்து இணைச்சி வச்சதை வந்து ஒரு பெரிய சந்தோஷமான விஷயமா இந்த கோலிவுட் வந்து கொண்டாடிட்டு இருக்கு. நம்ம yapweb tv சார்பிலும் உமாபதி ஐஸ்வர்யா மணமக்களுக்கு வந்து நம்முடைய வாழ்த்தையும் நெஞ்சார்ந்த மகிழ்வையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.